காளாப்பூரில் ஆயிரக்கணக்கான சேவல்கள், நூற்றுக்கணக்கான கிடாய்கள் பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். நோய்கள் தீர வேண்டி இலை மீது மாவிளக்கு தீபம் ஏற்றியும், திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் மண் சுட்டியில் தீபம் ஏற்றி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூரில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட வடக்கு வாசல் செல்வியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியை ஒட்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். காளாப்பூரில் உள்ள வடக்கு வாசல் செல்வியம்மன் கோவிலில் பக்தர்கள் ஆயிரக்கணக்கான கோழிகள், சேவல்கள் பலியிட்டும் நூற்றுக்கணக்கான கிடாய்கள் பலியிட்டும் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். முதலில் கோழி சேவல்களுக்கும் கிடாய்களுக்கும் மஞ்சள் நீராடி தலையை குலுக்கியவுடன் பலியிட்டு புள்ளிக்களில் தலையை வைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் ஆயிரக்கணக்கான கோழிகள், சேவல்களும் நூற்றுக்கணக்கான கிடாய்கள் பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் கோவில் முன்பு வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்தும் வழிபாடு செய்தனர். மேலும் பெண்கள் கோவில் வளாகத்தில் மாவிளக்கு எடுத்தும் நோய்கள் தீர வேண்டி வயிற்றுப் பகுதியில் இலை மீது மாவிளக்கு தீபம் ஏற்றியும் திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் மண் சுட்டியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து காலை முதல் துவங்கிய விழா மாலை வரை வடக்கு வாசல் செல்வியம்மன் கோவிலுக்கு திரளான பக்தர்கள் வருகை தந்து சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.